நல்லா காய வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் மசாலாலாம் ஊறி வரட்டுங்க. மீன் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருக்கோம். வெந்துட்டுருக்குங்க மீன். அப்படியே இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மீன் குழம்புங்க. சுட சுட சூடான ஜிலேபி மீன் குழம்பு. எண்ணெய் திரிஞ்சு எப்படி குழம்பு மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். மீன் உடையவும் உடையாதுங்க. நம்ம வச்சோமா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஜிலேபி மீன் குழம்புங்க. மீன் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். தலைவால் போட்டு தனியாக மீன் குழம்பு, சுவையான ஜிலேபி மீன் குழம்பு, ஜிலேபி மீன் வறுவல், சுட சுட சோறு எல்லாம் தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.